ஆஹா, என்ன ஒரு வாசனை, என்ன ஸ்ப்ரே யூஸ் பண்ண? அது என்னுடைய மாமா அரபியால இருந்து கொண்டு வந்தது. செம்மையா மணக்கு, இப்படியே போனேனா ஊரே உன்னதான் திரும்பி பார்க்கும். அதுதான் நமக்கு வேணும், அதுக்காகதான ஸ்ப்ரே அடிக்கிறோம். ஓஹோ அப்படியா, விபச்சாரியா இருக்க உனக்கு அவ்ளோ ஆசையா? என்னடி லூசு மாதிரி பேசுற? நான் தெளிவாதான் பேசுறேன். எந்த பெண்ணாவது நறுமணத்தை பூசிக்கொண்டு அவர்கள் முகரவேண்டுமென்பதற்காக ஒரு கூட்டத்தாரிடம் சென்றால் அவள் விபச்சாரியாவாள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிருக்காங்க. என்னடி சொல்ற, உண்மையாவா? ஆமா, அதிகமான வியர்வையின் காரணமாக துர்வாடை எடுக்கக்கூடாதுன்னு பிறரை ஈர்க்காத வகையில் நறுமணம் பயன்படுத்துறதுல தவறு இல்ல. ஆனா பிறர் இதை நுகரணும், பிறருடைய கவனம் நம்மீது வரணும் என்ற எண்ணத்துல பெண்கள் நறுமணம் பூசுவது விபச்சாரம் செய்வதற்கு சமம். ஐயோ, எனக்கு இந்த விஷயமே தெரியாதுடி, தெரிஞ்சிருந்தா நான் இப்படி பண்ணிருக்க மாட்டேன். சரி, இனி இத மாத்திக்கோ. அப்ப பிறரை ஈர்க்காத வகையில் நறுமணம் பயன்படுத்தலாமா? ஆமா, ஆனா இரவு நேரத்தில் பயன்படுத்துறத தவிர்க்கணும். ஏனா நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நறுமண புகையை பயன்படுத்திய எந்த பெண்ணும் கடைசி தொழுகையான இஷாத் தொழுகையில் நம்முடன் கலந்து கொள்ள வேண்டாம், தொழுகையிலேயே கலந்து கொள்ள வேண்டாம்னு சொல்லிருக்காங்க. அப்ப எப்படி வேற இடங்களுக்கு நறுமணத்தை பூசிட்டு போக முடியும்? இன்ஷா அல்லாஹ், இனி நான் இத மாத்திக்கிறேன்.